வெளியில் வந்த திருமா ஸ்டாலின் நாடகம், வரதராஜன் உடைத்த உண்மைகள். திமுக கூட்டணியில் இருக்கும் thirumavalavan கடந்த சில நாட்களாக கூட்டணிக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்து வந்த நிலையில் கூட்டணி விரிசல் என்றெல்லாம் பேசப்பட்டது. இந்த நிலையில் முதல்வர் ஸ்டாலினை 30 நிமிடம் சந்தித்த thirumavalavan கடைசி 10 நிமிடம் ரகசியமாக இருவரும் சந்தித்து பேசினார்கள். இந்த ரகசிய சந்திப்பு குறித்து அரசியல் விமர்சகரும் நேதாஜி மக்கள் கட்சியின் தலைவருமான வரதராஜ் தெரிவித்த தகவல் தற்போது இணையத்தில் தீயாக பரவி வருகிறது. மதுவிலக்கை வலியுறுத்தி மாநாடு நடத்தப் போவதாகவும் அதில் அதிமுகவும் கலந்து கொள்ளலாம் என செய்தியாளர் சந்திப்பில் thirumavalavan பேசியதும் சலசலப்பை ஏற்படுத்தியது. இந்த மாநாடு தொடர்பான அழைப்பையும் தேர்தல் கூட்டணியையும் இணைத்து பார்க்க வேண்டாம் என அவர் குறிப்பிட்டாலும் இந்த விவகாரம் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் திருமா ட்விட் பக்கத்தில் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று பேசியது எல்லாம் கூட்டணி நிலைப்பாட்டை வெட்ட வெளிச்சமாக காட்டியது. இந்த சூழ்நிலையில் ஸ்டாலினை சந்தித்த thirumavalavan தமிழ்நாட்டில் அரசு மதுபான கடைகளின் விற்பனை இலக்கை படிப்படியாக குறைக்க வேண்டும் என்பதாகும். சுமார் 30 நிமிடம் வரை நடந்த இந்த ஆலோசனையில் 10 நிமிடம் மட்டும் தனியாக திமுக தரப்பில் இருந்து மூத்த அமைச்சர்களும் இன்றி விசிக தரப்பில் இருந்து thirumavalavan மட்டும் தனியாக பேசினார். அதில் ஆட்சியில் பங்கு தொடர்பாக ஸ்டாலின் திருமாவளவனிடம் 4 சட்டமன்ற உறுப்பினர் வைத்துக் கொண்டு எப்படி கேட்கலாம் எனவும் ஸ்டாலின் கடுமையாக கேள்வி எழுப்பியதாக கூறப்படுகிறது. அதுபோல் இது குறித்த கேள்விக்கு வரதராஜன் தெரிவித்தது கூட்டணி நாடகம், இருவரும் சேர்ந்து நாடகம்தான் போடுகிறார்கள் என கூறியுள்ளார். அந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது.
அப்போ பேசியிருந்தாங்கன்னா ஸ்டாலின் சொல்லியிருப்பார், இப்போ நீ நடிக்கிற மாதிரியே நடி, நான் வந்து டாஸ்மாக திறந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ இந்த பக்கம் மதுவிலக்கு மதுவிலக்குன்னு சொல்லிக்கிட்டு இரு, நமக்குள்ள கூட்டணியில் பிரிவு வருது அப்படின்னு சொல்லி எல்லா முட்டாள்களையும் ஏமாறட்டும் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசியிருக்க வாய்ப்பு இருக்குது. வேற என்ன பேசியிருக்க வாய்ப்பு இருக்குது? அவருக்கு செல்வாக்கு இல்லைங்க, அவர் விளம்பர பிரியர், விளம்பரம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதனால முன்னுக்கு பின் முரணா எதையோ பேசி இருக்கிற செல்வாக்கையும் இழந்துகிட்டு வர்றாருங்கிறது. இப்போ எப்பவுமே முன்னுக்கு பின்புறம் முரணா பேசுறது அவருடைய இதுதான், அவருடைய குவாலிட்டி, அது அவருடைய குணமே அதுதான். ஏன்னா முன்னாடி சனாதனத்தை பத்தி பயங்கரமா திட்டினார்ல, இந்து கடவுள்கள் எல்லாம் பயங்கரமா திட்டினார்ல, பயங்கரமா திட்டினார். இது இந்த ஈசன்கிறதே இயேசுல இருந்து வந்தவன்லாம் சொன்னார் இல்லையா? திருவள்ளுவரை பத்தி கூட அவர் கிறிஸ்தவருங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் முதல்ல சொன்னார். அப்ப இந்து தர்மங்களை திட்டினவர் இந்து கடவுள்களை வந்து இப்ப ஈவேரா ஈவேரான்னு வந்து ஈவேராவை பெருமையா பேசி இந்து கடவுள்கள் எல்லாம் திட்டினவர் எதுக்கு வந்து உங்களுக்கு சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு எலெக்ஷன் வரும்போது போய் சாமி கும்பிட்டாரு? அதுக்கப்புறம் சனாதனத்தை பத்தி இப்ப பேசுறதை நிறுத்திட்டாரு. என்ன விஷயம்? காஞ்சிபுரத்துல அம்மன் கோயிலுக்கு திமுக மந்திரியோட போய் ஏன் சாமி கும்பிட்டாரு? இப்ப பேசுங்களேன் சனாதனத்தை பத்தி. அப்ப சனாதனத்தை பத்தி பேசுனதுக்கு பின்னணி என்ன, பின்புலம் என்ன?
இப்போ நீங்க பேசாம இருக்கிறதுக்கு பின்னணி என்ன, பின்புலம் என்ன? அவர் இன்னைக்கு கவர்னர் சொல்லியிருக்காரு, எல்லாம் ஜனநாயகத்தை திட்டினாங்க, இப்போ யாரும் வாயை திறக்க காணாம என்ன காரணம்னு தெரியலன்னு சொல்லியிருக்காரு. அதனால இவர்கள் எல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற அவர் முன்னுக்கு பின் முரணா பேசுறது அவருடைய இது. அவரே சொல்றாரு, நான் ஜாதி சார்ந்த கட்சிகள் இல்லாதவர்களுடன் கூட்டணி சேர மாட்டோங்கிறாரு. இவரே ஜாதி சார்ந்த கட்சி தானே, அப்புறம் இவர் தன்னை ஜாதி சார்ந்த கட்சி இல்லாதவர்னு எப்படி சொல்றீங்க? அதனால இதெல்லாம் வந்து அவர் முன்னுக்கு பின் முரணா பேசுறது அவருக்கு வாடிக்கை. அப்படித்தான் அதை நம்ம எடுத்துக்கணும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.